R M D Group of Hospitals and Trust மற்றும் Peddlers (We are Chennai Cyclist group) இணைந்து பேரணி. உலக முதியோர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு R M D Group of Hospitals and Trust மற்றும் Peddlers (We are Chennai Cyclist group) இணைந்து சென்னை மெரினா கடற்கரையில் பேரணியை நடத்தினர். நடைபெற்ற பேரணியில் சிறப்பு விருந்தினராக இளம் மோட்டார் சைக்கிளிங் சர்க்கியூட் பந்தய வீரர் ரக்ஷித் எஸ் தேவ் கலந்து கொண்டு நிகழ்வை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சைக்கிள் ஓட்டுபவர்கள், நர்சிங் மாணவர்கள், தன்னார்வலர்கள், மருத்துவர்கள், ரோட்டேரியன்கள் மற்றும் சமூக சேவகர்கள் முதியோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். Dr. Republica Sridhar (நிறுவனர், R M D Group of Hospitals and Trust) அவர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிப்பதுடன் முதியோர் விழிப்புணர்வு உறுதிமொழியும் எடுத்தனர். ஆர்எம்டி மருத்துவமனை முப்பது ஆண்டு காலமாக முதியோர் சிகிச்சை மற்றும் முதியோருக்கான அடைக்கலத்தையும் மருத்துவ ரீதியாக தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், முதியோர்களை துன்புறுத்துவோருக்கு எதிராக அவர்களை அரவணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த சைக்கிள் பேரணி நடத்தப்பட்டது என தெரிவித்தார்.
எல்டர்ஸ் அபியூஸ்மெண்ட் அவேர்னஸ் இந்த ப்ரோக்ராமுக்கு ஆர்கனைஸ் பண்ணது நல்லதுதாங்க. இந்த எல்டர்ஸ் அபியூஸ்மெண்ட் வராமல் தடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஜாயின்ட் ஃபேமிலி இருந்தாவே இவ்வளோ பிரச்சனை வராது. ஜாயின்ட் ஃபேமிலியில் ஒருத்தர் ஒருத்தர் கேர் எடுத்துக்கணும். கேர் எடுத்துக்கிட்டாவே இது அந்த அளவுக்கு அபியூஸ்மெண்ட் வராது.
எல்டர்லி அபியூஸ்னா நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் பார்த்துக்க முடியாது. ஏன்னா அவங்களோட ஒர்க்கை அவங்களாலே பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆஸ் அந்த சமயத்தில் நம்ம பார்த்துக்கிறோம்னா மெயினாக அவங்க ஒரு வாக்கிங் கூட்டு போகிறது மட்டும் இல்லை, அவங்க சின்ன ஒரு ஃபிசியோதெரப்பி, கை கால் அசைக்கிறது, இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது அவங்க ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா நிறையா மூவ்மெண்ட்ஸ், நிறையா ஜாயின்ட்ஸில் வந்து அவங்களாலே கை மூவ் பண்ண முடியாமல் ஆகிடும். ஸோ அது மாதிரி சமயத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த சின்ன சின்ன ஹெல்ப்பை பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்றது?
யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சார் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு இந்த பெரியவங்களை பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து சின்ன வயசுலேருந்தே நமக்கு வந்தால் தான் பண்ண முடியும். இது மிடில் ஏஜில் நாமளா திடீர்னு வளர்த்துக்க முடியாது. அப்பா எங்கள் அப்பாவை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும். சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மான்ற ஒரு மரியாதை இருந்தால் தான் பெரியவனாகும்போது நீ வந்து அந்த அப்பா அம்மான்ற ஒரு மரியாதை குறையாம பார்த்துக்கிட்டாதான் நீங்கள் பெரியவங்களை பார்த்துக்க முடியும். கொஞ்ச நாள் க- பசங்க கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த வளர வயசுல அந்த ஒரு அப்பா அம்மா கொடுக்க வேண்டிய மரியாதையே இப்போ குறைச்சிடுறாங்க. எப்போ நம்ம அப்பா அம்மாவை விட்டுட்டு டேடு மாமன்னு கூப்பிட ஆரம்பிச்சோமோ அதுலயே நம்மளோட மரியாதை நிறைய குறைஞ்சி போச்சு. சரிங்களா? ஸோ அதுலயே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து தள்ளி நின்று பார்க்கறது, ஹாஸ்டல்ல படிக்கிறது, சின்ன வயசுலயே எல்லா கிட்ட பக்கங்களும் வந்துடுறது, அவ- மரியாதை குறைவா அப்பா அம்மா சின்ன வயசுலயே பேச ஆரம்பிக்கிறது. இதுதான் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அதே மரியாதை குறைவு அப்படியே சுத்தமா அவங்கள மதிக்காமலே ஆகி அவங்ககிட்ட இருக்க பணத்துக்காக மட்டும் கூட வச்சுக்கிட்டு அவங்க பணத்தை வாங்கிட்டு பிடுங்கிட்டு அவங்கள துரத்துறது தான் இருக்கு. ஸோ இது வந்து பரவாயில்ல, நிறைய இடத்துல நடக்குது, அஹ் நிறைய இடத்துல நடக்கல. ஸோ இது வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. அஹ் அதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ந்த விதம் தான். எல்லாரும் அவங்கள அவங்க அப்- நாம பண்ற தப்பு தான் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்காம போறது. ஸோ நாம நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்க்குறோம்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கும். ஸோ அதுதான் only one and only solution for this issue. Thank you.
எப்பவுமே பாத்தீங்கன்னா முதியோர்களோட தினத்தை வந்து மத்த விதமா வந்து நம்ம பராமரிச்சுட்டு வந்து அதோட விழிப்புணர்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா World Elderly Abuse Awareness Day. ஆனா எத்தனை முதியோர்கள் வந்து இன்னைக்கு தாக்கப்படுறாங்க. இது மன ரீதியா இருக்கலாம், உளவியல் ரீதியா இருக்கலாம், இல்ல அவங்களோட வந்து பினான்சியல் ரீதியாவும் இருக்கலாம். சோ இந்த வந்து விழிப்புணர்ச்சிக்கு தான் ஆர்எம்டி சிறப்பு மருத்துவமனை குழு, R M D Pain Palliative Care Trust மற்றும் சென்னை சைக்கிளிஸ்ட் குரூப் இணைந்து இந்த அவேர்னஸ் ரேலி பண்ணிட்டு இருக்கோம். இதுல செவிலியர்கள் ராமச்சந்திரா காலேஜ்ல இருந்து, ஆர்எம்டி அகாடமியில இருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபது பார்ட்டிசிபென்ட்ஸ் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, முதியோர்களை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது எந்த விதத்தையாலும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நான் இந்த வந்து அவேர்னஸ் ரேலி வந்து பீச்ல நடப்படுறது. இது முக்கிய இது என்ன அப்படின்னா, இனிமேல் அடுத்த ஜெனரேஷன் வந்து முதியோர்களை எப்படி காப்பாத்தணும், அதே மாதிரி அடிச்சாதான் வந்து முதி முதுமையை வந்து நம்ம தடு பண்றது இல்ல, அவங்க தனியா விட்டு அவங்கள தவிக்க விடுறதே வந்து ஒரு அபியூஸ் தான் அப்படின்றது தான் இன்னைக்கு விழிப்புணர்ச்சி. அதுவும் உளவியல் ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் பாத்தீங்கன்னாலே நிறைய பிரச்சனைகள் வந்து முதியோர்களுக்கு தான் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஆஹ் முதியோர்களோட ஆஹ் பர நிறைய வந்து பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுது. முந்திலாம் பாத்தீங்கன்னா முதுமை அறுபது எழுபதுல முடிஞ்சிரும். இப்பெல்லாம் எண்பது தொண்ணூறு வரைக்கும் முதுமை இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பல விதமான துன்புறுத்தல் இருக்கு. ஆஹ் ஒரு எ- எதுல வேணாலும் ஒரு ஒரு போக்குவரத்துல இருந்து ஆஹ் நடைமுறையில இருக்கிறது, சமுதாயத்துல வந்து அவங்களுக்கு அவங்களோட முக்கியத்துவம் தெரியாததுனாலதான் இந்த விழிப்புணர்ச்சி. ஆஹ் உண்மையாவே ஆர்எம்டி குரூப் மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளை மூலியமாக சென்னை சைக்கிளிஸ்ட் குரூப்க்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அவங்க இல்லைன்னா இது இன்னைக்கு நடந்திருக்காது. ஆஹ் அதே மாதிரி செவிலியர்கள் வந்து இதுல முக்கிய பங்கு வருவாங்க முதியோர்களை பராமரிக்கிறது. சோ அதனாலதான் அவங்களும் இணைத்து இந்த ஒ- ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ரேலியை நாங்க தயார் பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.